வணக்கம் நண்பர்களே, குமரன் காளி மாந்திரீக மையம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவழைக்கிறேன். நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி படிப்பு திறன் இல்லாமல் கல்வித்திறன் குறைவாக இருக்குங்க. அதற்கு ஏதாவது மாந்திரீக பயிற்சி இருக்குங்களான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதற்கு எளிமையான ஒரு வழி இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து படிப்பறிவு வரல, அவங்க நல்லா படிக்க மாட்டாங்க, நல்லா எழுத மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்கன்னா தினமும் காலையில் கம்பல்சரி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தம் பத்தமாக குளிச்சுட்டு சூரியன் நமஸ்காரம் பண்ண விடுங்க. ஒரு மூணு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு சூரியன் நினச்சிட்டு வெளியில் மாடியிலையோ வீட்லேயோ கீழேயோ வெளியில் நின்றுட்டு சூரியனை பார்த்த மாதிரி நின்று கண்ணை மூடிட்டு சூரியன் தலை மேலே ஊற்றுற மாதிரி ஓம் ஐயும் சூரிய பகவானே நமக அப்படின்ற மந்திரம், ஓம் ஐயும் சூரிய பகவானே நமக, இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை சொல்ல விடுங்க. அவங்களுக்கு உண்டான கல்வி திறமையும் அவங்களுக்கு உண்டான ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்ததுன்னா நிவர்த்தனை அடையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் கற்றுக் கொடுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா குழந்தைங்க படிப்பறிவுங்கிறதும் சரி, ஒழுக்கமுன்றது சரி, நல்ல முறையில் கற்றுக்கிட்டாங்க. கத் நல்ல முறையில் பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையும் முன்னேற முடியும். ஓகே, இப்போது நம்ம படிப்பறிவுக்கு உண்டான ஒரு முக்கியமான கணபதி மந்திரம். நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் கணபதி மந்திரத்தை முன்னால் வச்சு தான் நம்ம செய்கிறோம். அது எல்லா மாந்திரிகங்களுக்கும் எல்லா மாந்திரிக அதுக்கும் இல்லை கோயிலில் உள்ள பூசாரிகளுக்கும் எல்லாருக்கும் அறிந்த ஒரு காமனான ஃபேக்ட். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் ஸோ இந்த மாதிரி வட்டம் முழுக்க ஃபஸ்ட்டு ஒரு முக்கோண வடிவம் ஒன்று போட்டு, அதுக்கு மேலே கிராஸ் ஆன மாதிரி ஒரு முக்கோணம் போட்டு, கடைசியில் இந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு எல்லாமே அம்புக்குறி மாதிரி எல்லாம் போட்டு, இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு வந்து கல்வி கணபதி கணபதி மந்திரம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதிட்டு சைட்லெல்லாம் கோடு போட்டு சைடில் வந்து இந்த மாதிரி வேல் முருகருடைய அம்பு போட்டு முருகர்னு எழுதுருங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பீஜம் இது வந்து நீங்கள் தகட்டில் எழுதலாம். தகட்டில் எழுத வேண்டிய தகட்டுக்கு சாப விமோசனம்லாம் கொடுக்கணுங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிக்கலாம். பேப்பரில் எழுதி வச்சு தினமும் உங்கள் குழந்தை கையில் கொடுத்து இதை போட்டு முன்னாடி வச்சு தினமும் குளிச்சுட்டு காலை நேரத்தில் ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் ஐயும் கம் கணபதியே வாவா, ஓம் ஐயும் கம் கணபதியே வாவா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி பாருங்கள். இருபத்தோரு நாள் சொல்லி முடித்தாங்கன்னா.